சொதப்பிய ஆதவ் இனியும் வேலைக்காகாது, போன் போட்ட விஜய் அப்படியே மாறிய களம். தவெக கட்சியில் என்னதான் முக்கியமான பிரபலங்கள் இணைந்து வந்தாலும் விஜய் நினைத்தது ஏதும் நடக்கவில்லை என்றே கூறப்படுகிறது. விஜயின் முதல் மாநாடு தொடங்கி தற்போது பொதுக்குழு கூட்டம் கூட்ட எடுத்த முடிவு வரை விஜய் எதிர்பார்க்காத நெகட்டிவிட்டி மட்டுமே சந்தித்து வருகிறாராம். தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்டு ஓராண்டு நிறைவடைந்துள்ளது. கட்சியில் பொறுப்பாளர்கள் நியமனம் விறுவிறுப்பாக தேர்வு செய்யப்பட்டு வந்தது. இதுவரை தொன்னூற்றைந்து மாவட்ட செயலாளர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்போது பல்வேறு அணிகளின் பொறுப்பாளர்கள் நியமனம் தொடர்பான ஆலோசனை நடைபெற்று வருகின்றது. இதனிடையே தேர்தல் ஆணையத்தின் விதிகளின்படி ஒரு அரசியல் கட்சி சார்பாக ஆண்டுக்கு ஒருமுறை பொதுக்குழு கூட்டமும் இரண்டு முறை செயற்குழு கூட்டமும் நடத்தப்படும். இந்த நிலையில் தவெக சார்பாக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தை வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான பணிகளை தவெக நிர்வாகிகள் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். ஒரு பக்கம் நிர்வாகிகள் பங்கேற்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஒரு பக்கம் கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனா இருவரும் இடம் தேர்வு செய்வது தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். தவெக முதல் மாநாடு நடத்த எப்படி விஜய் சிரமப்பட்டாரோ அப்படித்தான் பொதுக்குழு கூட்டமும் கூட்ட சிரமப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே சென்னையில் உள்ள ஒய் எம் சி ஏ மைதானத்தில் செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தை நடத்த திட்டமிடப்பட்டது. ஆனால் அந்த மைதானத்தில் குறிப்பிட்ட நாளில் மற்றொரு நிகழ்ச்சிக்கு ஒப்புதல் கொடுத்துள்ளதால் தவெகவுக்கு அனுமதி கிடைக்கவில்லை. இதன்பின் தவெக சார்பாக பள்ளி மாணவர்களுக்கான பரிசு விழா நிகழ்ச்சி நடந்த திருமண மண்டபத்திலேயே பொதுக்குழுவை நடத்த அனுமதி கோரப்பட்டது. ஆனால் திருமண மண்டபத்தில் அனுமதி அளிக்கப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து மாமல்லபுரத்தில் உள்ள நட்சத்திர விடுதியில் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் ஆய்வு நடத்தினர். எல்லாம் கைகூடியதாக சந்தோஷப்பட்ட நிலையில் இன்னும் அந்த நட்சத்திர ஹோட்டலில் இருந்து எந்தவித அதிகாரப்பூர்வ தகவலும் கிடைக்கவில்லையாம். இப்படியே திரும்பும் பக்கமெல்லாம் சிக்கல் மேல் சிக்கல் எழுந்து வருவதால் பொதுக்கூட்டத்திற்கு தேதியை அறிவித்தும் இடம் கிடைக்காமல் இருந்து வருவது விரக்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் விஜயே ஹோட்டல் உரிமையாளரிடம் போனில் பேசி வருவதாக கூறப்படுகிறது. என்னதான் திட்டமிட்டு ஆலோசனை மேற்கொண்டாலும் நமக்கு ஏன் அனுமதி மறுக்கப்படுகிறது என்ற வருத்தத்தில் விஜய் உள்ளாராம். பொதுக்குழு கூட்டத்திற்கு பின் அக்கட்சியின் தலைவர் விஜய் அடுத்த சில வாரங்களில் மாவட்ட வாரியாக தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.